நண்பர்களே, ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. இந்த கவர் தட்டு பாருங்கள். இப்போ இந்த சென்டர் லைனில் தான் வந்து இப்படி நிறுத்தணும். அதே மாதிரி கீழே இந்த மாதிரி வந்து நிறுத்தணும். நான் எல்லா வீடியோவிலும் கவர் தட்டு இப்படி தான் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ பாருங்கள், இது எப்படி வெட்டுறது பாருங்கள். பிரின்சஸ் கட்டு இது. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக வரும். இல்லைன்னா எல் மாதிரி ஆகிடும் Armhole. இப்போ நான் இந்த பிரின்சஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. நண்பர்களே, ஃப்ரண்ட் கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம மடித்து தைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ரவுண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக வெட்டுங்க.